இந்த காகிதத்தால் அச்சடிக்கப்பட்ட பணம் என்பது தற்காலத்தில் தான் புழக்கத்தில் உள்ளதே தவிர நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் வகுக்கப்பட்ட காலத்திலே பணப்புழக்கம் என்பதே, அதாவது இந்த ரூபா நோட்டுங்கிறதே கிடையாது. வீட்டிலே எல்லோருடைய இல்லங்களிலுமே அந்த நாள்ல பசுமாடுங்கிறது இருந்தது. எத்தனை பசுமாடு இருக்கோ அதை வைத்துத்தான் அவங்க வீட்டினுடைய செல்வ வளத்தினையே கணக்கிடுவார்கள். அவங்களுக்கு என்னப்பா, அவங்க வீட்டுல 40 மாடு இருக்கு, 100 பசுமாடு இருக்கு, அதாவது என்கிட்ட 50 ஏக்கர் நிலம் இருக்கு, 100 ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இத்தனை பசுமாடுகள் இருக்கின்றன அப்படிங்கிறத கூட தன்னுடைய செல்வ வளத்திற்கான கணக்காக சொல்லுவார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, பணப்பெட்டியில் எந்த விதமான மங்கள பொருட்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னா இந்த காலத்துல பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்கா. வீட்டுல வந்து இந்த பீரோல இந்த கேஷ் பாக்ஸ் இருக்கு, உங்களுடைய லாக்கர் நீங்க தனியா வச்சிருக்கீங்கன்னா அதுல கொண்டு போய் ஏலக்காயை வைங்கன்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் வைங்கன்னு சொல்றார். இன்னொருத்தர் பார்த்தோம்னா மிளகுன்னு கொண்டு போய் வச்சிருங்க அது உள்ளன்னு சொல்றார். ஒரு சில பேர் பார்த்தோம்னா மஞ்சள் குங்குமத்தை மடிச்சு கொண்டு போய் லாக்கர்ல வைங்கன்னு சொல்றார். இதெல்லாம் வச்சுண்டா வீட்டுல நிறைய செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லின்னு இருக்கா. ஆனால் இது போன்ற கருத்துக்களில் உண்மை என்பது இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு இது போன்ற கருத்துக்கள் எங்கும் சொல்லி தரப்படவில்லை என்பதுதான் நிஜம். இது அவரவர்கள் அவரவர்கள் அனுபவத்திலே கண்டதாக கூட இருக்கலாம். அல்லது அதற்கு பின்னால் வந்து இவங்க வந்து ஒரு மிளகு கொண்டு போய் வச்சுட்டு அங்க எதுவும் வந்து சில்லு கில்லு அரிக்காது, ஒரு பச்சைக்கல் பொருத்தை வச்சுட்டு அங்க இருக்கிற அந்த வாசனையினால வேற எதுவும் பூச்சி போட்டுலாம் வராதுங்கிறதுக்காக கூட சொல்லி இருக்கலாம். ஆனால் எப்படி தெரியுமா புரிந்து கொள்ள வேண்டும், இந்த காகிதத்தால் அச்சடிக்கப்பட்ட பணம் என்பது தற்காலத்தில் தான் புழக்கத்தில் உள்ளதே தவிர நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் வகுக்கப்பட்ட காலத்திலே பணப்புழக்கம் என்பதே, அதாவது இந்த ரூபா நோட்டுங்கிறதே கிடையாது. அதற்கு பதிலாக எப்படி வச்சிருப்பான்னு பார்த்தோம்னா தங்க நாணயங்களை, பொற்காசுகளைத்தான் வைத்திருப்பார்கள், வெள்ளி நாணயங்களை வைத்திருப்பார்கள். இந்த உலோகத்தின் மீதெல்லாம் எந்த விதமான பூச்சியும் வந்து அரிக்க போறது இல்லை தானே, இதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லையே. பணப்பெட்டி ஒரு லாக்கர்ல கொண்டு போய் ஒரு ஏலக்காயை வைக்கணும், ஒரு பச்சைக்கல் புறத்தை வைக்கணும், அல்லது ஏதாவது ஒரு மிளகு மாதிரி விஷயத்தை வைக்கணும், மஞ்சள் குங்குமத்தை வைக்கணுங்கிறதெல்லாம் எதுவுமே அவசியமே இல்லை. வீட்டினை சுத்தபத்தமாக வைத்து கொண்டிருந்தாலே போதுமானது. குறிப்பாக பணப்பெட்டின்னு எடுத்துக்கிறத விட அந்த வீட்டு சமையல் அறையிலே உப்பு, பருப்பு, அரிசி, தவிடு, வெல்லம் இது நிறைந்திருக்க வேண்டும்னு சொல்றார். அந்த வீட்டில எப்பொழுதுமே நிறைந்திருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா உப்பு, பருப்பு, அரிசி, தவிடு, வெல்லம் இந்த ஐந்தும் நிறைந்திருக்க வேண்டும். இந்த ஐந்து பொருட்களைத்தான் கிரகப்பிரவேசம்னு சொல்றோம் இல்லையா? அந்த புதுமனை புகுவிழா செய்யும் பொழுது இந்த ஐந்து பொருட்களையுமே ஐந்து பானை நிறைய வைத்து எடுத்து செல்வார்கள். தற்காலத்தில் ஐந்து பானைகளை சுமப்பதற்கு அந்த பெண்கள் அந்த அதிகாலையில வர்றது இல்லைங்கிறதுனால என்ன பண்றான்னு பார்த்தோம்னா ஒரே தட்டிலேயே 5 கிண்ணத்தை வச்சுக்கிறா. அந்த 5 கிண்ணத்துல வந்து உப்பு, துவரம் பருப்பு, அரிசி, தவிடு, வெல்லத்தை வைத்து எடுத்து செல்கிறார்கள்.
இது என்ன சார் அப்படின்னு சொன்னா, இந்த ஐந்தும் தான் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த பொருட்கள். வீட்டுல வந்து எப்பயுமே உப்புங்கிறது இருந்துட்டே இருக்கணும். உப்புதான் மகாலட்சுமிங்கிறத நம்ம அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்கோம். அந்த நாள்ல பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை நாளிலே வாசல்ல இந்த உப்பு விற்கிறவர் வந்து உப்பு மூட்டையை வச்சுட்டு உப்பு உப்பு உப்புன்னு வித்துக்கிட்டே போவார் தெரியுமா? வெள்ளிக்கிழமை நாள்ல ஒரு 10 ரூபாய்க்காச்சும் உப்பை வாங்கிடணும்னு அவசியம் சொல்றோம். இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த வீட்டிலே செல்வ வளம் நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போலத்தான் பருப்பில்லாம சாம்பார் கிடையாதுன்னு சொல்றோம். பருப்பில்லாம கல்யாணமானு கேட்பா தெரியுமா? கல்யாணம் சொன்னா மேரேஜ் மட்டும் அர்த்தம் இல்லை, விவாகம் மட்டும் அர்த்தம் இல்லை. கல்யாணம்னு சொன்னாலே மங்களகரமான அர்த்தம். மங்களகரமான விஷயங்கள் அந்த வீட்டிலே நிறைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பருப்பு என்பதும் நிறைந்திருக்க வேண்டும். அரிசி தான் நம்ம சொல்லவே வேண்டாம். அரிசி தான் நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கிறதுனாலே நமக்கான உணவு என்பது அன்னம் என்பதால் அரிசி என்பதும் வீட்டிலே சமிருத்தியாக எப்பொழுதுமே நிறைந்திருக்க வேண்டும். அதே மாதிரி வெல்லம் என்பது சூரியனுடைய அருள் பெற்றது. முழுக்க இனிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட அது சூரியனுடைய அருள் பெற்றது. அந்த வெல்லம் என்பதும் எப்பொழுதுமே நிறைந்திருக்க வேண்டும். இதெல்லாம் சரி சார், தவிடு எதுக்காக சொன்னீங்கன்னு கேட்டா, வீட்டிலே எல்லோருடைய இல்லங்களிலுமே அந்த நாள்ல பசுமாடுங்கிறது இருந்தது. எத்தனை பசுமாடு இருக்கோ அதை வைத்துத்தான் அவங்க வீட்டினுடைய செல்வ வளத்தினையே கணக்கிடுவார்கள். அவங்களுக்கு என்னப்பா, அவங்க வீட்டுல 40 மாடு இருக்கு, 100 பசுமாடு இருக்கு, அதாவது என்கிட்ட 50 ஏக்கர் நிலம் இருக்கு, 100 ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இத்தனை பசுமாடுகள் இருக்கின்றன அப்படிங்கிறத கூட தன்னுடைய செல்வ வளத்திற்கான கணக்காக சொல்லுவார்கள். அந்த பசுமாட்டிற்குரிய உணவாகிய அந்த தவிடு என்பதும் அந்த வீட்டிலே குறைவின்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த 5 பொருட்களையும் மங்களகரமான பொருட்களாக வைத்தார்கள். இது அந்த இல்லத்திலே நிறைந்திருக்க வேண்டும் சொன்னாலே தவிர வீட்டுல இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ்ல கொண்டு வந்து பணப்பெட்டியில வைக்கணும்னு சொல்லவே இல்லை. அப்படியே காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா பாருங்களேன். இப்பயே பார்த்தோம்னா பணம் அச்சடிக்கிறது அப்படிங்கிறதையே நிறுத்திட்டா. என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப பணப்பெட்டிங்கிறதே எது ஆயிடுச்சு, கையில இருக்கக்கூடிய மொபைல் போன் தான் ஆயிடுச்சு தானே. கையில கேஷ் பணப்புழக்கம் ரூபாய் நோட்டா புழங்கிறத விட எல்லா இடத்திலையுமே ஒரு சாதாரண பங்க் கடையிலிருந்து மிகப்பெரிய நகைக்கடை வரை எல்லாமே எப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தா ஆன்லைன் டிரான்சாக்சன் அப்படிங்கிற மாதிரி வந்துருது இல்லையா? ஆக இப்ப பணப்பெட்டின்னா எதை எடுத்துக்கணும்? கையில இருக்கக்கூடிய மொபைல் போன் தான் பணப்பெட்டின்னா அந்த மொபைல் போன்ல கொண்டு போய் ஏலக்காயை வைக்கிறேன், பச்சைக்கால் பொருத்தை வைக்கிறேன், அல்லது மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி செய்ய முடியுமா? யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்படியெல்லாம் எந்த காலத்திலையுமே சொல்லவே இல்லைங்கிறதுக்காக சொல்றோம். ஆக வீட்டிலே செல்வ வளம் என்பது நிறைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வீட்டிலே சுத்தமும் சுகாதாரமும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு, பருப்பு, அரிசி, தவிடு, வெல்லம் என்பது எப்பொழுதுமே வீட்டிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஸ்டாக்ல இருந்துட்டே இருக்கணும். அந்த வீட்டு அம்மையார் எப்படி சொல்லணும்? உப்பு தீந்து போச்சு போய் வாங்கிட்டு வான்னு சொல்லவே கூடாது. உப்பு தீந்து போச்சு, அரிசி தீந்து போச்சு, பருப்பு தீந்து போச்சு, வெல்லம் தீந்து போச்சுங்கிற வார்த்தையே அந்த இல்லத்திலேயே ஒலிக்க கூடாது. எப்படி சொல்லணும்னு சொன்னா, உப்பு வாங்கிட்டு வாப்பா, அரிசி வாங்கிட்டு வாப்பா, இது தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லணுமே தவிர உப்பு வீட்டுல இல்லை அல்லது அரிசி இல்லைங்கிற வார்த்தையே அந்த இல்லத்திலேயே ஒலிக்க கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.